அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். இது வந்து ஒரு ஒரு பிரேக்கிங் நியூஸ்னு வச்சிங்களேன். அதாவது வந்து பதினொன்று பன்னெண்டு தேதிகளை எதிர்பார்த்த வெப்ப சலன இடிமழை இப்போயே வந்து அந்த நீடாமங்கலம், திருவாரூர் பக்கம்லாம் பேஞ்சிக்கிட்டு இருக்குங்க. அது வந்து எதிர்பார்த்த வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதை வந்து எப்போதுமே நான் வந்து வீட்டிலேருந்து அப்லோட் பண்ணுவேன். இன்றைக்கி ரைஸ் மில்லேருந்து பின்னாடி எங்கள் அரைச்சிட்டு இருக்கு பின்னாடி இருந்து அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அவசரங்கிறதுனால. இது வந்து அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கை, இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கும். இன்று இரவே கூட டெல்டா கரையோரங்களில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூமெர்த்து படமும் போட்டிருக்கேன் பாருங்கள். இதனால் காற்று வந்து தென் மேற்கிலிருந்து வடகிழக்காக நகருது. ஏன்னா அரபிக்கடலில் இருக்கிற சு இது தாழ்வு நிலை, அதாவது வந்து உயர் அழுத்தத்தை சுற்றிக்கிட்டு அது வர்றதுனால இருக்குது. நாளைக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடும். பதினோராம் தேதி இன்னும் பரப்பில் கூடும். பன்னெண்டாம் தேதி அதாவது சாயங்காலம் வந்துட்டா மழை அப்படிங்கிற ஒரு அளவுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம மழை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், ரைட்டுங்களா? ப பதினோரு பத்தாம் தேதி வரைக்கும். ஏன்னா வானிலை எப்படிங்கிறது எப்படி மாறிக்கிட்டே இருக்குது பாருங்கள், கணிக்கவே முடியாது. நேற்று வந்து வானிலை ஆய்வு மையம் வந்து எட்டாம் தேதி கொட்டுன்னாங்க, அது கொட்டாது நம்ம சொல்லிட்டோம். ஆனால் நம்ம வந்து அப்பப்போ அதை அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இப்போ சொல்கிறோம். இப்போ தெற்கு டெல்டாவில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, வடக்கு டெல்டா வரைக்கும் முன்னேறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. இன்று இரவே தொடங்கலாம், இல்லாட்டினா நாளைக்கு நிச்சயமாக மழை இருக்குது. அதாவது எதுவுமே வந்து பகலில் பெருசாக டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு நினைக்கிறேன். அதாவது மாலையில் இந்த உளுந்தடிக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. இது வந்து தொடரும். இது வந்து இது என்ன வருடப்பிறப்பு சித்திரை ஒன்று வரைக்கும் தொடரும். இன்றைக்கி வந்து பங்குனி இருபத்தி ஆறுங்களா, இது முடிஞ்சு சித்திரை தொடங்குற வரைக்கும் இந்த நிகழ்வு இருக்கும். இது அதுவும் இல்லாமல் இது போய் மியான்மரில் போய் அந்த நிகழ்வு வந்து தாழ்வு பகுதியோ தாழ்வு நிலையோ, ஏன்னா ஆயிரத்தி எட்டு ஹெச்பி இருந்தது இப்போ ஆயிரத்தி ஏழு ஆயிடுச்சு. நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடு, அறுபத்தி ரெண்டு வந்தால் தான் அதை புயல்னு அறிவிக்கலாம். ஒரு மார்ஜினல் சைக்கிளால் அறுபத்தி ரெண்டு வரணும். அது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறது வந்து இப்போ வந்து கணிக்க முடியாது. அது வானிலை காரணிகளை பொறுத்தது, ரைட்டுங்களா? இப்போ நம்ம பக்கம் என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, வங்கக்கடலோரம் மழையே வராதுன்னு நினச்சிட்டு இருப்ப மழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட பதிவு பண்ணுறதுக்காக தான் இந்த பதிவு. இது ஒரு பிரேக்கிங் நியூஸ்னு கூட வச்சுக்கலாம். அதாவது வந்து எதிர்பாராத ஒரு மழை இப்போ வந்து இதில் திருவாரூரில் நாளை பதினோராம் தேதி தான் நான் ஆக்சுவலாக எதிர்பார்த்தேன். ஆனால் இப்போ வந்து மழை பேஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் கொஞ்சம் விவசாயிகள் கொஞ்சம் சூதகமாக இருக்கணும். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் வெப்பம் தெரியறதுக்கு, ஏன்னா கடுமையான வெப்பம், அதாவது உணரும் வெப்பம் ஜாஸ்தி. நாற்பது டிகிரி இருந்துச்சுன்னா நூற்றி நாலு, ஆனால் உணர்றது வந்து நிறைய நூற்றி பத்து டிகிரி உணர்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் குறையறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கலாம், சிலருக்கு இடைஞ்சலாகவும் இருக்கலாம். ஆனால் சொல்ல வேண்டிய கடமை என்னது, அதனால் அதை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வந்து இந்த மழை வந்து இன்று இரவே தொடங்கி இப்போயே வந்து நான் வந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ வந்து தெற்கு தென்மேற்காக, அதாவது தென்மேற்கிலிருந்து வடகிழக்காக அந்த மேகங்கள் நகர்றதை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து மயிலாடுதுறையை சுற்றி இப்போ கடலுக்கு அப்படியே ஏறி போகுது. இந்த மேகம் வர்றது வந்து இப்போ நைட்டு ஏறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மதுரை பக்கம் இருக்கிறதுலாம் தென்கிழக்காக வந்துச்சுன்னா மயிலாடுதுறை வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. இப்போ வந்து இது ஜூம் இடத்துல பார்த்தீங்கன்னா ஹெச்பிஏ வந்து நூற்றி ஆயிரத்தி ஏழு ஆயிடுச்சு. அதனால் குறைஞ்சதுனால வாய்ப்பு அதாவது குறையணும். இன்னும் ஆயிரத்தி எட்டு ஆயிரத்தி ஏழு ஆயிருக்குங்களா? இப்போ ஆயிரத்தி நாலு ஆயிரத்தி அஞ்சு ஆயிடுச்சுன்னா அது புயலாக மாறத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது. புயலாக மாறிச்சுன்னா சக்தின்னு பேர் வச்சுருவாங்க. காற்று வந்துன்னா நம்ம பக்கம் போகுது. மழை பெய்கிறப்ப காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதாவது வந்து தரைக்காற்றுடைய வேகம் அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன வாழை மரங்களை முறிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு காற்று இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்ச நாள் தான் பெய்யும், கொஞ்ச நாள் தான் பெய்யும். அதனால் இருக்குது ஆயிரத்தி ஏழு ஆயிரத்தி எட்டு ஆகிருக்கு பார்த்தீங்களா? அது வந்து இன்னும் குறையணும். ஆயிரத்தஞ்சு ஆயிரத்தி ஆறு இருந்தால் அது வந்து ஆயிரத்தி நாலு கிட்ட ஆயிரத்தி மூணு வந்துச்சுன்னா அது புயலாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது வந்து எதுக்காக இதை நான் சொல்லிகிட்டு இருக்கேன்னா, நீங்கள் உங்களுக்கு ஒரு புரிதலுக்காக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். நம்ம மழை இல்லைன்னு சொல்லிட்டோமே, அது தப்பாக போயிடுமே அப்படிங்கிறதுக்காக தான் இதை நான் இப்போ போட்டுட்ருக்கேன். ரைட்டுங்களா? புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.